ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இது என்ன ஸ்வீட்னு பார்த்தீங்கன்னா, பலாப்பழம் வச்சு நம்ம ஒரு கேசரி செய்ய போகிறோம். இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். நம்ம அன்னாச்சி பழத்தில் கேசரி செஞ்சுருப்போம். அதை விடவே பார்த்திங்கன்னா இதோட டேஸ்ட்டு ரொம்ப அல்டிமேட்டாக இருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ ஒரு பேனை நான் ஹீட் பண்ணிவிட்டு அதில் நெய் ஊற்றிட்டு முந்திரி திராட்சை ரெண்டையும் நல்லா வறுத்து எடுத்துட்டேன் இந்த மாதிரி. இப்போ நான் இந்த கப்பால் ஒரு கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். நல்லா சிம்மில் வச்சுட்டு ரவையை இன்னும் ஒரு ஸ்பூனுமே நம்ம நெய் ஊற்றிட்டு நல்லா ரவையை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். ரவை நமக்கு கரிஞ்சிடக்கூடாது. சிம் பண்ணியே வச்சு நல்லா ரவையை வறுத்து எடுத்துக்கலாம். நல்லா ரவையோட வாசம் வரணும், அந்த அளவுக்கு வறுத்துட்டு அதுக்கப்புறமா ரவை நல்லா அந்த வாசம் வந்த பிறகு நம்ம என்ன பண்ணலான்னா, நான் ஒரு மூணு சொல்ல பலாப்பழம் எடுத்து கொட்டையை எடுத்துகிட்டு நல்லா இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பாருங்கள், இப்போ நம்ம இதோடு சேர்த்துடலாம். இதோடய சேர்த்துட்டு நம்ம ஒரு ஸ்பூன் திருப்பி நெய் விட்டுட்டு இதை நல்லா சேர்த்து நல்லா வதக்கிடணும். இந்த டைமில் நமக்கு ரவையும் வந்து கரிஞ்சிடக்கூடாது. ஸோ அந்த மாதிரி ரெண்டையும் சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு வதக்கணும் அப்படின்னா ரவை வந்து நமக்கு கருகாமல் இருக்கும். ஸோ ரெண்டையும் சேர்த்துட்டு நல்லா சிம் பண்ணியே நல்லா வதக்கும் போது பார்த்திங்கன்னா சூப்பரான ஒரு வாசம் வரும். இதை வறுக்கும்போது அந்த ரவையும் பலாப்பழமும் சேர்ந்து வர்ற வாசம் பார்த்திங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும் வறுக்கும்போதே. இப்போ இதுக்கு நம்ம ஒரு கப் அளவுக்கு ரவை எடுத்திருந்தோம். அதுலேயே பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்க்குறேன் நான். அந்த கப்பில் ஒரு கப் எடுத்திருக்கேன். அதே கப் அளவுக்கு தான் பார்த்திங்கன்னா இந்த டம்ளரில் இருக்கும். ரெண்டு டம்ளர் எடுக்கிறேன் நான். ரெண்டு டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டுங்கிறது நீங்கள் ரெண்டரை கூட எடுத்துக்கலாம். ரெண்டரை எடுத்தால் நான் ரெண்டு தான் எடுத்தேன், ஆனால் கரெக்டாக இருந்தது. இப்போ தண்ணியும் சேர்த்துட்டாச்சு. ஒரு ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். ஒரு ஸ்பூன் நெய் விட்டுட்டு கொஞ்சமாக அந்த ஸ்வீட்டை தூக்கி கொடுக்கறதுக்காக நம்ம சால்ட்டு சேர்த்துருக்கேன், ஃபுட் கலர் சேர்த்துருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். பாருங்கள், கலர் பார்க்குறதுக்கே சூப்பராக இருக்குது. ஆனால் அதோட டேஸ்ட்டு வேறு லெவலாக இருந்ததுங்க. ரொம்பவே சூப்பராக டேஸ்ட்டாக இருந்தது. பாருங்கள், இப்போ நல்லா இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் நெய் ஊற்றிட்டு நல்லா இது வந்து கொதிக்கட்டும். இந்த ரவை நல்லா அந்த தண்ணியிலே வேகணும். பாருங்கள், இந்த மாதிரி ரெண்டுமே நல்லா ஒன்றா சேர்ந்து நம்ம ஊற்றின அந்த நெய் வந்து விட்டு வரும்போது இந்த ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வறுத்து எடுத்து வச்சுருக்க முந்திரி திராட்சையும் அதோட சேர்த்துடலாம். பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணி எல்லாமே நல்லா இஞ்சிருச்சு, ரவை நல்லா வெந்துருச்சு. இந்த மாதிரி பார்த்திங்கன்னா தண்ணி ஊற்றிட்டு ரவை நமக்கு நல்லா இந்த மாதிரி கெட்டியாக வரணும். அதுக்கப்புறமா தான் நம்ம சுகர் சேர்க்கணும். இப்போ நம்ம ஒரு கப் ரவைக்கு ஒன்றே கால் கப் அளவுக்கு நான் சுகர் சேர்த்துனேன். அதுவே நல்லா ஸ்வீட்டாக இருந்தது, நல்லா இருந்தது. நீங்கள் இன்னும் கம்மியாக வேணுன்னா கூட சேர்த்திக்கலாம். ஆனால் இது கரெக்டான நல்ல ஸ்வீட்டாக இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது. இந்த அளவுக்கே ஸ்வீட் சேர்த்தா நல்லா சூப்பராக இருக்கும்.
இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நம்ம நார்மல் பைனாப்பிள் கேசரியை விட இந்த கேசரி ரொம்ப சூப்பர் டேஸ்ட்டில் இருந்தது. கண்டிப்பாக நீங்கள் இப்போ பலாப்பழம் நமக்கு சீசன் தான் நல்லா கிடைக்கிது. ஸோ கண்டிப்பாக கிடைக்கும் போது இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு நம்ம நெய் கொஞ்சம் அதிகமாக சேர்க்குற மாதிரி தான் இருக்கும். ஆனால் நெய் சேர்த்து செஞ்சும் போது நம்ம ஆறுன பிறகும் பார்த்திங்கன்னா கேசரி நல்லா பொல பொலன்னு உதிரியாக அவ்வளோ சூப்பராக இருந்தது. நான் உங்களுக்கு ஆறுன பிறகுமே கேசரியை நான் காட்டுறேன். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா உது நல்லா அந்த கேசரி பார்த்திங்கன்னா பொல பொலன்னு இருந்தது, சூப்பர் டேஸ்ட்லேயும் இருந்தது ஆறுன பிறகுமே நமக்கு. இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம நல்லா கைவிடாமல் கிண்டணும். அடியில் பிடிச்சிருச்சு அப்படின்னா நல்லா இருக்காது. ஸோ இந்த மாதிரி கைவிடாமல் அடி பிடிக்காமல் நல்லா கிண்டிக்கங்க. இப்போ நம்ம ஜீனி போட்டனால அது நல்லா மெல்ட் ஆகி வருது. இன்னும் கொஞ்ச நேரம் நம்ம வச்சுருந்தோன்னா நல்லா நமக்கு கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சி வந்துடும். இப்போ பாருங்கள், நல்லா தண்ணி விட்டு இருந்தது. இப்போ உங்களுக்கு தெரியும் எப்படி நமக்கு பாத்திரத்தில் ஒட்டாமல் இந்த மாதிரி வருது பாருங்கள், அல்வா மாதிரி வருது பாருங்கள். இப்போ இதை வீட்டில் எல்லாருமே பார்த்திங்கன்னா அல்வாவா அப்படின்னு தான் கேட்பாங்க. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா செம்ம டேஸ்ட்டுங்க. கண்டிப்பாக இதை நான் சொன்னால் உங்களுக்கு தெரியாது. நீங்கள் எல்லாருமே கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு இதே ரேஷியோவில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கண்டிப்பாக உங்களோட ஃபீட்பேக் எனக்கு கமெண்ட்டில் கொடுங்க. நீங்கள் இப்போ தான் நம்மளோட வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஆல்ன்ற பட்டனை கிளிக் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்து நம்ம நல்ல நல்ல வீடியோஸாக நம்ம போடலாம். இப்போ பாருங்கள், இப்போ இது எல்லாமே பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக நமக்கு வெந்துருச்சு பாருங்கள். அந்த ரவையில் நம்ம ஊற்றின நெய் பார்த்திங்கன்னா நல்லா ஷைனிங்காக இருக்குது பாருங்கள். தெரியும் உங்களுக்கே வீடியோவில் பார்க்கும்போது நல்லா ஷைனிங்காக இருக்குது. இப்போ இது நல்ல ஒரு கன்சிஸ்டன்சியில் சூப்பராக நமக்கு ரெடி ஆகிருக்கு. பார்க்குறதுக்கே பார்த்திங்கன்னா சாப்பிட்ணும் போல் இருந்தது. செய்ய செய்யவே எல்லோரும் வேணும்னு கேட்குற மாதிரி அந்த அளவுக்கு ஒரு டேஸ்ட்டில் இருந்தது. வாசம் அவ்வளோ சூப்பர். பாருங்கள் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இந்த ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடலாம். இன்னும் வச்சு நம்ம கிண்டிகிட்டே இருக்க இருக்க பார்த்திங்கன்னா அது ரொம்ப இறுக்கமாகும். அப்போ டேஸ்ட் வேறு மாதிரி ஆயிரும். ஸோ இந்த ஸ்டேஜில் நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். லேசாக கொஞ்சம் இலக்கமாக இருக்கும்போதே ஆஃப் பண்ணோம்னா தான் நம்ம வைக்கும்போது இன்னும் கொஞ்சம் அது கெட்டிப்படும். பாருங்கள், இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம ஆஃப் பண்ணிடணும். இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக எப்படி இருக்குது பாருங்கள், ஷைனிங்காக மேலே. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எனக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது ஆறின பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த வீடியோ தான். ஆறி செஞ்சு வச்சுட்டு ஒரு டூ ஹவர்ஸ் கழிச்சே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா பொல பொலன்னு இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய்.